குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நம. புருஷோத்மயாய வித்மகே கிருணீஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரஜோதயாத். காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமஹி தன்னோ சந்திரசேகரேந்திர பிரஜோதயாத். ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஆன்மீக அன்பர்கள் எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு வியாழக்கிழமை, குருவுக்கு உகந்த நாள். நம்ம கடந்த ரெண்டு வருஷத்துக்கு மேலேயும் நம்முடைய பிரத்யக்ஷ தெய்வம் பூஜ்யஸ்ரீ காஞ்சி மகா சுவாமிகள் இன்னைக்கு வரைக்கும் நடத்தின்னு இருக்கிற அற்புத நிகழ்வுல ஒரு சிறு கதை ஒளி உங்கள்கிட்ட தொகுத்து வழங்கின்னு இருக்கேன். அந்த வகையில் பல வருஷம் முன்னால் காஞ்சிபுரத்தில் நடந்த ஒரு அற்புதத்தை தான் சொல்ல போகிறேன். பார்க்கலாமா? பெரியவா பல கஷேத்திரங்களை தரிசிச்சுட்டு கால்நடையாக நம்ம பாரத புண்ணிய பூமியை கால்நடையாகவே போயிட்டு வந்து வந்திருக்கா. வந்து காஞ்சிபுரத்தில் அப்போ தான் வர தங்கியிருக்கா. காஞ்சிபுரத்தில் வந்து ரெண்டு நாள் தான் ஆயிருக்கும். பெரியவாளை பார்க்கறதுக்கு சாதாரணமாக கூட்டம் இருக்கும். அதுவும் பல மாதங்கள் காஞ்சிபுரத்திலே பெரியவா இல்லை, தேச சஞ்சாரம் போயிட்டு வந்திருக்கா. அப்படிங்கும்போது கூட்டம் கொஞ்சம் அதிகமாகத்தான் இருந்தது அன்னைக்கு. இன்னொன்று வியாழக்கிழமை வேற அன்னைக்கு. பெரியவா காலையில் பூஜைகளை முடிச்சுண்டு ஏகாந்தமாக தரிசனம் கொடுக்க தன்னுடைய இடத்துக்கு வந்து உட்கார்ந்துட்டா கூட்டம் கட்டுக்கடுங்காமல் இருக்குது. அணுக்கத்தொண்டர்கள்லாம் கூட்டத்தை சீர்படுத்தி வரிசை நிற்க வச்சு கொஞ்சம் கொஞ்சம் பேராக அனுப்பிச்சின்னு இருக்கா உள்ள. பெரியவா எல்லாருக்கும் ஆசீர்வாதம் பண்ணிட்டு இருக்கா. சில பேர் தங்களுடைய மனக்குறைகளை தெரிவிக்கிறா. சில பேர் ஆறு மாசமாக பெரியவா இல்லையே அப்படின்னு குசலம் விசாரிக்கிறா. சில பேர் இந்த ஆறு மாதத்தில் எங்கெல்லாம் என்ன நடந்தது அப்படின்னு சொல்கிறா. சில பேர் மனக்குறைகளை வாயிட்டு சொல்கிறா. சில பேர் மனசுக்குள்ளே சொல்லிக்கிறா. ஏன்னா பெரியவாள்கிட்ட வந்து என்ன சொல்கிறோமோ அதுக்கு பலன் உடனடியாக கிடைக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒன்று. அதில் யாருக்கும் எந்த ஒரு ஐயப்பாடும் சந்தேகமும் இருக்க வேண்டாம். புரியுறதா? நம்ம இதுக்கு முன்னால் பல நிகழ்வுகள் அதை பார்த்துருக்கோம். அப்படி இருக்கிறச்சே ஒரு பெற்றோர், ஒரு இளம் பெண், ஒரு இருபத்தாறு இருபத்தேழு வயசு இருக்கும், வரிசையில் வந்து நிற்கிறார். பெரியவா உங்களுக்கு தெரியும், பெரியவா ஞான திருஷ்டி பெரியவாளுக்கு கூட நார்மலாக இப்படி பார்த்துட்டு இருக்கும்போது பக்கத்தில் உள்ள அணுக்கத்தொண்டர் சதாசிவ மாமா கூப்பிட்றார். சதா அப்படிங்கிறார். சொல்லுங்க பெரியவா.
அந்த வந்த பெற்றோர் மற்றும் இளம் பெண்ணை உடனே முன்னால் கூட்டம் வர சொல்கிறார். அனுப்பத்தொண்டருக்கு தூக்கி வாரி போடுறது, இவ்வளோ கூட்டம் நிற்கிறது, அவளை கூட்டம் வர சொல்கிறா எதுக்காக அப்படின்னு அந்த சதாசிவ மாமாவுக்கு தெரியல. ஆனால் பெரியவா சொல்லிட்டார் உத்தரவு. அவளை கூட்டம் வர கூட்டம் வந்தால் மூணு பேரும் நமஸ்காரம் பண்ண நமஸ்காரம் பண்ணோடனே பெரியவா அவள்கிட்ட சொல்கிறா, ஏன் மூஞ்சிலே இவ்வளோ கவலையான நகை, இதெல்லாம் தேவை கிடையாது உங்களுக்கு. நீங்கள் என்ன பண்ணுற, முதல்ல காமாட்சிக்கு போய் ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வந்துடுவோம் அப்படிங்கிறார். உடனே மூணு பேரும் கிளம்ப எத்தரிக்கிறார். பெரியவா தடுத்து நிறுத்துறார். சொல்லிட்டு பேர் விசாரிக்கிறார். உங்கள் பேர் என்ன சொல்கிறார். என் பேர் வனஜா மாமி சொல்கிறார். அவர் பேர் பட்டாபிராமன்னு பேர் மாமா. அந்த பொண்ணை விசாரிக்கிற பொண்ணு பேர் வசந்தா. சொல்கிறார், வசந்தா நீ மட்டும் போ, காமாட்சி அம்மனுக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வந்துடும் இன்னைக்கு பார்ப்போம், அது வரைக்கும் வாங்கி இருக்கட்டும் அப்படிங்கிறார். பெரியவா சொன்னால் அதுக்கு மறுபேச்சு கிடையாது. அப்போ ரெண்டு பேரும் அங்கே தங்கிட்டா. வசந்தா காமாட்சி அம்மன் கோயிலுக்கு போகிறார். ஓரளவு சுமாரான கூட்டம் தான் காமாட்சி அம்மன். அர்ச்சனை தட்டை வாங்கிக்கிற தனக்கு தெரிந்த அம்மன் ஸ்லோகங்களை வாய் முணுமுணுத்தபடியே பிரதட்சணம் வந்துட்டு காமாட்சி அம்மன் சன்னதிக்கு போகிறார். குருக்கள் கேட்க குருக்கள்கிட்ட அர்ச்சனை தட்டை கொடுத்துட்டு அம்மன் பேருக்கு அர்ச்சனை பண்ண சொல்கிறார். குருக்களும் அர்ச்சனை பண்ணுறார். பண்ணிட்டு தீபாராதனை காட்டிட்டு அர்ச்சனை தட்டோட வெளில வர்றார். வெளில வந்துட்டு அந்த இளம் பெண்ணை பார்த்து, வசந்தா பார்த்து, ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்கிக்கோங்க, ஏன் இப்படி தள்ளி நிற்கிறாள் அப்படிங்கிறார். அப்போ தான் வசந்தாக்கு தெரியுது, யாரோ நம்ம தனியாகத்தானே வந்தோம், யார் சேர்ந்து வாங்கிக்கோங்கன்னு திரும்பி பார்க்குறார். திரும்பி பார்த்தா வசந்தாவுடைய கணவர் பணதார்த்தி வைக்கிறாப்புலங்க. பகவான் சந்நிதியில், காமாட்சி அம்மன் சந்நிதியிலே சொன்னதுனால இவா ஒன்றும் மறுப்பு தெரிவிக்காம ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த அர்ச்சனை தட்டை வாங்கிக்கிறார். வாங்கிட்டு பிரகாரம் சுற்றி வர பிரகாரத்தில் உட்கார்ற. உட்காந்துட்டு ஒரு ஒரு மணிக்கூட ரெண்டு பேரும் சாவகாசமாக பேசின்னு இருந்துட்டு அதுக்கப்புறம் மடத்துக்கு கிளம்பி போகிறார். போன சமயம் ஓரளவு கூட்டம் குறைஞ்சிடுத்து. வசந்தாவோட அம்மா அப்பா இருக்கா இல்லையா, வனஜான்னு பட்டாபி ரெண்டு பேருக்கும் தூக்கி வாரி போடுறது. என்னடா இவன் தனியாக போனால் வரும்போது ஆம்பளையா பணதார்த்தியோட வரா, தன்னுடைய மாப்பிள்ளையோட வராளே அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் சிரித்து பேசின்னு வர. வந்து இவாளை நமஸ்காரம் பண்ணுறா. இவ நாலு பேரும் சேர்ந்து பெரியவாள்கிட்ட போகிற. பெரியவாள் நமஸ்காரம் பண்ணுறார். பெரியவா வசந்தா பார்த்து கேட்குற, என்ன வசந்தா, நீ செய்ய நினைச்ச ரத்த காமாட்சி ரத்து பண்ணிட்டாளா அப்படின்னு கேட்குற. இவருக்கு என்ன சொல்றது அப்படின்னு வசந்தாக்கு தெரியல, பணதார்த்திக்கு என்ன நடந்ததுன்னு புரியல.
அதே மாதிரி தான் அந்த அணுக்க தொண்டர்களுக்கும் இவ என்ன பேசிக்கிறாங்கிறதுக்கு ஆதரவு தவிர ஏன் பேசிக்கிறா என்ன அப்படின்னு அதனுடைய பின்புலம் எதுவுமே தெரியாமல் இருக்கு. அப்போ வசந்தா சொல்ல ஆரம்பிக்கிறார், பெரியவா சமைக்கிறோம் உங்களுக்கு எப்படி தெரிஞ்சுன்னு தெரியும், நீங்கள் உங்களுக்கு பெரிய ஞான, நீங்கள் நடமாடும் தெய்வம் பெரியவா. இந்த மாதிரி ஒன்றரை வருஷத்துக்கு முன்னால் எங்களுக்கு திருமணமாச்சு. முதல்ல நாலஞ்சு மாதம் நன்னாகத்தான் இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா பெரிய பல ஈகோ பிரச்சனைகள் எங்கள் குடும்பத்துக்குள்ளே தலை தூக்கிடுத்து. நான் சொன்னால் இவருக்கு பிடிக்கிறதில்ல, இவர் சொன்னால் எனக்கு பிடிக்கிறதில்ல. பயங்கரமான ரெண்டு ஃபேமிலிக்கு ஈகோ பிரச்சனை வந்து நாங்கள் டைவர்ஸுக்கு அப்ளை பண்ணிட்டோம். இன்றைக்கி வியாழக்கிழமை, திங்கக்கிழமை இன்னைக்கு கோர்ட்டில் தீர்ப்பு சொல்லேன்னு இருக்கா. நல்ல தீர்ப்பாக வரணும், விவாகரத்து நல்லபடியாக கிடைக்கணும் வேண்டிக்கிறதுக்காக தான் பெரியவா உங்களை தரிசிக்கிறதுக்கு வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு போகலான்னு வந்தோம். ஆனால் இந்த மாதிரி நடந்தது எங்களுக்கு ஒரு பெரிய ஆச்சரியத்தை உண்டு பண்ணிடுது அப்படிங்கிறார். அணுக்க தொண்டர்களுக்கு தான் தூக்கி வாரி போடுறது. எப்படி தெரியும் இந்த பெரிய பெரியவா அந்த குடும்பத்தை முன்னப்பட்ட பார்த்தது கிடையாது. ஏதோ வந்து தரிசிக்க வந்தோம், அதுவும் கடைசியில் என்னவால உடனடியாக கூப்பிட்டு காமாட்சி அம்மன் கோயிலுக்கு போய் செஞ்சிருவான்னு சொன்னது. காமாட்சி அம்மன் கோயிலில் அர்ச்சகர் ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்கிக்கணும்னு சொல்லி பிரணதார்த்தி வந்திருக்கிறது அந்த வனஜா குலத்தி ரெண்டு பேரையும் சேர்ந்து வாங்கிக்க சொன்னது. அதுக்கப்புறம் ஒரு மணிக்கூர் அவா சாவகாசமாக பேசின்றது. அந்த ஈகோ பிரச்சனைகள்லாம் ஒன்றும் இல்லாததுக்கெல்லாம் பிரச்சனை பண்ணிட்டு இருக்கோம் ரெண்டு பேருக்கும் உணர வச்சது. இது எல்லாமே ஒரு அற்புதம், பெரியவா நிகழ்ச்சியின் அற்புதம். ஏன்னா பெரியவா தான் காமாட்சி, காமாட்சி தான் பெரியவா. இதில் யாருக்கும் எந்த ஒரு ஐயப்பாடுமே இருக்கணுங்கிற அவசியமே கிடையாது. எல்லாருக்கும் தூக்கி வாரி போட்டு இந்த ஒரு அற்புதம் எப்படி நிகழ்த்தியிருக்கார் பெரியவா பத்தில. பெரியவா ஒரு நடமாடும் தெய்வம். பெரியவாள்கிட்ட நம்ம நம்மளை ஒப்படைச்சிடணும், அவர் பார்த்து பாருலாம். புரியுறதா? அடுத்த வியாழக்கிழமை மற்றொரு அற்புத நிகழ்வோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர, காமகோடி சங்கர. எல்லாருக்கும் நமஸ்காரம்.